இந்த ஐந்து விஷயத்தில்தான் இம்மை மறுமையினுடைய நலவு இருக்கிறது என்பதாக இமாம் ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள். இந்த ஐந்து விஷயங்கள் இந்த ஐந்து விஷயங்கள் முதலாவது போதும் என்ற மனம் இருக்கணும். போதும்பா, இதுக்கு மேலே பார்த்துக்கலாம், வந்தால் பார்த்துக்கலாம், இல்லைன்னா விடு என்பதாக போதும் என்ற மனம் இருக்க வேண்டும். இரண்டாவதாக தீமையை தடுப்பது. ஏதாவது தீமை நடக்கிறது என்பதாக சொன்னால் உடனடியாக போய் தடுக்கணும். நாவால் தடுக்கணும், கையால் தடுக்கணும். இல்லை என்று சொன்னால் உள்ளத்தாலே அது ஒரு தவறு என்பதாக நினைக்கணும். மூன்றாவதாக ஹலாலான வருமானமாக இருக்க வேண்டும். பணம் வரணும், ஆனால் அது ஹலாலாக வரணும். நான்காவதாக இரையச்சம், அல்லாஹ்வுடைய பயம் இருக்க வேண்டும், பயபக்தி இருக்க வேண்டும். ஐந்தாவதாக எல்லா நிலைகளிலும் அல்லாஹ்வின் மீது உறுதி இருக்க வேண்டும். அல்லாஹ் தான் செய்கிறான், அல்லாஹ் நிச்சயமாக கொடுப்பான், எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அல்லாஹ் இதை சரி செய்வான் என்ற நம்பிக்கை எல்லா நேரத்திலும் அல்லாஹ்வின் மீது உறுதியாக இருக்க வேண்டும். இம்மை மறுமையின் நலவு இந்த ஐந்து விஷயங்களில் தான் உள்ளது என்பதாக இமாம் ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள். முதலாவது போதும் என்ற மனம், இரண்டாவது தீமையை தடுப்பது, மூன்றாவது ஹலாலான வருமானம், நான்காவது இறையச்சம், ஐந்தாவது எல்லா நிலைகளிலும் அல்லாஹ்வின் மீது உறுதி.